கொஞ்சுறேன், அதுக்குன்னு ஒரு டைம் இருக்கும், நேரங்காலம். எல்லா பேரும் சுற்றி இருக்காங்க, இந்த நேரத்தில் கொஞ்சிக்கிட்டு இருந்தாக்கா என்னை பற்றி என்ன நினைப்பாங்க?
அப்ப லைஃப் லாங் இதே மாதிரி சந்தோஷமா இருப்போமா?
இங்கே பாரு அபி, என்னை செத்து போன்னு சொல்லு, இந்த செகண்டே செத்து போகிறேன். ஆனால் என்
காப்பாத்துறே.
என்ன பண்ணுற?
நாய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் பயப்படுற? எதுவுமே பண்ணாது. சரி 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 சரி. எப்படி விளையாடுது பாரு ஜாலியா. அதுக்கு யாருமே விளையாடுறதுக்கு இல்ல.
சரி வா, நம்ம விளையாடலாம்.
விளையாடலாமா?
ஆமாம், இதெல்லாம் வந்து நான் சின்ன வயசில் இங்கெல்லாம் விளையாடணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன்.
ம்.
ஆனால் அதெல்லாம் அப்போது நடக்காத போச்சு.
ஏன் விளையாடி இருக்கலாமே.
சுமார் ஒரு இல்லை இல்லை கண்டிப்பாக ஒரு ஃப்ளாஷ்பேக் போயே ஆகணும்.
வேணாம். இல்ல இல்ல எதுவும் சொல்ல வேணாம்.
ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நான் சின்ன பையனாக இருந்தேன்.
ஏழு வருஷத்துக்கு முன்னாடி சின்ன பையனா தான் இருந்திருப்ப. ஏன் விளையாடலன்னு கேட்டா என்னடா சொல்லிட்டு இருக்க?
நிறைய ரீசன் இருக்குது. அப்போ என்னை வந்து வீட்டில் அடித்து என்னை கூட்டிகிட்டு போயிட்டாங்க, இங்கெல்லாம் விளையாடக்கூடாது, சுற்றக்கூடாதுன்னு.
ம்.
ஆமாம், ஆனால் இப்போ யாருமே என்னை கேட்க முடியாது.
அதான் கல்யாணம் ஆயிடுச்சுல.
ஆமாம், இதுக்கப்புறம் கேட்டால் நீ தான் கேட்ப. ஆனால் நீ உன்னை கேட்குற மாதிரி நான் வச்சுக்க மாட்டேன். நான் உனக்கு அப்பப்போ காசு கொடுத்து லஞ்சம் கொடுத்துருவேன்.
சி, காசுக்கெல்லாம் மயங்குற ஆளு கிடையாது நான்.
இல்லை, சம்பாதிக்கிறதெல்லாம் உன்கிட்ட கொடுத்தாக்க நீ என்னை கேள்வி கேட்க மாட்டேல்ல.
ம். சரி, நீ சின்ன வயசா இருக்கும்போது உன்னை விளையாட விடல.
நான்
நம்ம குழந்தைய நம்ம விளையாட விடணும்ல.
கண்டிப்பாக விடணும், டெஃபினட்டாக.
ம். அதுக்கு அதுக்கு ஃபர்ஸ்ட் குழந்தை வேணும்ல.
ஆமாம், கண்டிப்பாக குழந்தை வேணும்.
அதுக்கு நீ லாய்க்கு இல்லை.
சரி, கையை கையை டச் பண்ணி பேசாத.
நான் டச் பண்ணவே இல்லையே.
கண் கண்டிப்பாக வந்து குழந்தை வேணும்.
ம். குழந்தை வேணும்னா குழந்தை எப்படி வரும்?
தெரியல, டச் பண்ணாத. கை பாரு, இந்த மாதிரி கை கால் டச் பண்ணுறது இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது.
இந்த மாதிரி விளையாண்டுட்டு இருந்தா குழந்தை எப்படி வரும்? நான் உன்னை டச் பண்ணவே இல்லை, நான் போறேன்.
ஏ பைத்தியம், இதில் வந்து உட்காரு, சுற்றலாம்.
அதுலலாம் நான் உட்கார முடியாது.
இங்கே வா, இதில் வந்து உட்காந்தே ஆகணும்.
இங்க ஊஞ்சல் விளையாடலாம் வா.
இதில் இதுலேயே விளையாடணும், ஒவ்வொன்றா விளையாடணும்.
ஏய், இதுல நான் எப்படிடா உட்காருவேன்?
ஆமாம்,
சாரி வேற கட்டியிருக்கேன், எப்படி உட்காருவேன்?
நான் உட்காரட்டுமா?
நீ பார்க்குக்கு போறேன்னு சொல்லல, என்ன வெளியே கூட்டி போறேன்னு தானே சொன்ன. பார்க்குன்னு தெரிஞ்சா நான் சுடிதாராவது போட்டு வந்திருப்பேன்.
சரி, என்ன சுத்துறியா?
ஆ சரி, நீ உட்காரு, நான் சுத்துறேன்.
ஆ,
நல்லா டைட்டா பிடிச்சுக்கோ.
என்ன ரிவர்ஸில் சுத்துற? முன்னாடி சுத்து.
ஆ, நல்லா டைட்டா பிடிச்சுக்கிட்டியா?
ஆ ஆ ready.
ரெடியா? One two three go.
ஏய்
சிரிக்கல.
எனக்கு உண்மையாவே நிறுத்து.
எப்படி இருந்தது? சின்ன வயசுல இதை தானே விளையாடலன்னு சொன்னேன்.
ஆமா
இப்ப அந்த ஆசை போயிடுச்சா?
போயிடுச்சு.
எந்திரி, போதுமா?
ஆ போதும்.
இனிமே இதுல கேப்ப.
அபி நான் என்ன சொல்றேன்னா வச்சுக்க,
இங்க இருக்கேன், இந்த பக்கம்.
எந்த பக்கம்? ஏய் என்ன நீ சுத்திக்கிட்டு இருக்க என்ன? வா வேற ஏதாவது விளாடலாம்.
ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிருச்சு பாரு ஈரத்துல. என்ன பண்ண? சுச்சு பண்ணியா?
ஏய் ஆமாம், பின்னாடி நினைச்சா பரவாயில்ல, ஆனால் முன்னாடி நினைச்சாதான் பசங்க கிண்டல் பண்ணுவாங்க.
சீ. சரி வா.
அதுவும் என் கிளாஸ்மேட்டு பசங்களாம் ரொம்ப என்னை கிண்டல் கேலி பண்ணுவாங்க.
இதுல எப்படி விளையாட முடியும்?
இதில் விளாட்லாம்.
இவ்வளோ தண்ணியா இருக்கு, என் ட்ரெஸ் எல்லாம் ஈரமாயிடும்.
ஏய் அதெல்லாம் பார்த்தாக்க விளையாட முடியாது, நீ உட்காரு.
ஏய் நான் ஊஞ்சல் விளையாடுறேன், நீ காவிட்டுக்கோ போ.
இல்லைன்னா நான் உன்கிட்ட பேச மாட்டேன். உன் பேச்சுக்கா தூக்கா.
நான் ஊஞ்சல்லாம் விளையாடுவேன், இதெல்லாம் விளையாட மாட்டேன். வா ஊஞ்சல் போலாம்.
இதில் உட்காரணும்.
ஏன் நான் உட்கார முடியாதுடா, எனக்கு சாரி கட்டியிருக்கேன்டா. ரெண்டு கால் இப்படி இப்படி ஓப்பன் பண்ணி வைக்க முடியாது.
அப்போ நான் உட்கார்றேன், நீ
ஆ நான் பிடிச்சுக்கிறேன், உட்காரு
ஆனால் உன்னை நம்பி உட்கார முடியாது.
உட்காரு உட்காரு, நிஜமா தான் உட்காரு.
நிஜமா? இல்லை அந்த நாயை தூக்கி போட்டுறியா அதில்?
ஐயோ சி, அவ பாவம். ஆ உட்காரு,
அவ்வளோ அது லேடிஸா? அது
ஆ உட்காரு, நீ உட்காரு. நான் நான் நீ உட்காரு.
அது ஸ்ட்ராங்காக அழுத்தி பிடி. ஏ லூசா நீ, அதை அழுத்தி பிடிச்சா தானே நான் உட்கார முடியும். அந்த அளவுக்கு உனக்கு என்ன பேலன்ஸ் இருக்கும்?
ம் என்னடா கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்ல இப்படி திட்டுற?
இல்லை அதுக்கு இல்லை செல்லம், அது கொஞ்சம் நீ அழுத்தி பிடி, அதுக்கு தான் சொல்ல வரேன்.
ம்
நான் ஒன்று வேணுங்கிறதா திட்டுறேன், உன்னை திட்டணுங்கிறதா நோக்கம். உன்னை திட்டணுங்கிறதுக்காக நான் உனக்கு கல்யாணம் பண்ணனா, இல்லை உன்னை கல்யாணம் பண்ணுறதுக்காக நான் வந்து இந்த பூமியில் பிறந்து வளர்ந்தேனா சொல்லு பார்க்கும்.
நீ என்ன கொஞ்சவே மாட்டுற.
கொஞ்சுறேன், அதுக்குன்னு ஒரு டைம் இருக்கும், நேரங்காலம். எல்லா பேரும் சுற்றி இருக்காங்க, இந்த நேரத்தில் கொஞ்சிக்கிட்டு இருந்தாக்கா என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? அசிங்கமாக நினைப்பாங்க. அதுவும் பார்க்கில் வச்சா கொஞ்சம் முடியும். அதுக்குன்னு ஒரு டைம் இருக்குது. ஆறு டு ஏழரை, அந்த மாதிரி ஏழரை டு எட்டரை, அந்த மாதிரி முகூர்த்த தேதி மாதிரி அதுக்குன்னு ஒரு டைம் இருக்குது. அதுக்கு தான் நைட் டைம் இருக்கே.
ம் அப்ப இன்னைக்கு நைட்டு கொஞ்சம்
அப்போ கொஞ்சுறேன். ஆ கண்டிப்பாக கொஞ்சுறேன்.
உட்காரு.
புடி, ஸ்ட்ராங்காக புடி.
ஸ்ட்ராங்கா பிடிச்சிருக்கேன், உட்காரு.
கரெக்டாக பிடிச்சா தானே உட்கார முடியும்.
நல்லா தாங்க பிடிச்சிருக்கேன், உட்காருங்க.
ஏய் நீ கரெக்டாக புடி, நான் இப்போ உட்காந்தனா கீழே விழுறதுக்கா?
ஆ பாரு, கால் முட்டு கொடுத்து பிடிச்சிருக்கேன், உட்காரு உட்காரு
சரி உன்னை நம்பிலாம் உட்கார முடியாது.
உட்காரு உட்காரு.
பைத்தியக்காரி லூசாடி நீ, மென்டல் பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்க.
என்னாச்சு? குழந்தைக்கு தான் ஆகலல்ல?
எந்த குழந்தைக்கு? நான் தானே இருக்கேன்.
நீ சொல்ல குட்டி, நீ தங்க புள்ள.
இந்த மாதிரிலாம் கொஞ்சாத, எனக்கு சுத்தமாக பிடிக்காது.
நான் ஒரு ஒரு வந்து டீசெண்டானவன். கொஞ்சிறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது. ஆறு டு ஏழரை, ஏழரை டு பத்தரை அப்படிங்கிற மாதிரி முகூர்த்த தேதி மாதிரி நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்குன்னு ஒரு நைட் டைம் இருக்குது. அந்த நேரத்தில் தான் கொஞ்சுவேன்.
போடா வா.
போடா பூன்னு சொன்னார், புண்ணாக்குன்னு சொல்லியிருப்பான். அச்சி அப்படிலாம் இருக்காது.
ஓகே, ஊஞ்சல் ஆடலாமா?
நீ அதில் உட்காரு, நான் இதில் உட்கார்றேன்.
நோ, நான் இங்கே தான் உட்காருவேன்.
நீ அதில் போய் உட்காரு,
நான் இங்கே தான் உட்காருவேன்.
அதில் உட்காரு,
ஏய், நீ உட்காந்தா யார் அப்புறம் என்ன ஊஞ்சல் ஆட்டி விடுவா?
நான் அதில் உட்காருவேன். எனக்கு சிகப்பு கலர் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஏன்?
ஏன்னா சிகப்பு கலர் ரத்தம் இருக்குது. அதை வந்து அவ கட்டிச்சு குறவழியை பிடிச்சி இழுத்து ரத்தத்தை உரியும் போது அப்படிலாம் நான் சொல்லுவேன் நினச்சியா? சிகப்பு கலர்னால் ஏக ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. குங்குமம் தலையில் இருக்குது, நீ கட்டியிருக்கிற புடவையும் சிகப்பு தான், எல்லாமே சிகப்பு தான்.
ம்,
ஆமாம், வானத்தில் வர நட்சத்திரம் கூட சிவப்பு தான்.
நட்சத்திரம் சிகப்பா? ஆமா.
சூரியன்னு சொல்ல வரேன் இப்போ கீ.
ஏய், ரெண்டு பேரும் ஒண்ணா சேர்ந்து போலாம். ஓகே,
ம்
த்ரீ ஒன் சொன்னோன்னு போகணும். ஓகே, த்ரீ டூ.
ஆ இரு இரு. ஆ சரி சரி.
ஏன் உனக்கு ஒன் டூ த்ரீ கூட தெரியாதாடா?
இல்லை இல்லை தெரியும்.
ஆ ம் த்ரீ டூ ஒன் கோ.
ஆ இப்போ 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 கரெக்ட். ஆ ஏய்,
ஏய்
இது இது போங்காட்டம், நீ முன்னாடியே போயிட்ட.
ஏய், நான் ஒன் சொன்னோன்னா போகணும்னு சொன்னேனே. வா, First three two one go.
ஆ சரி. ah ஏ ஏ jolly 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 jolly, ஏ ஏ ஜாலி, ஏ எனக்கு கல்யாணம் ஆச்சு, என் பொண்டாட்டி கூட நான் ஊஞ்சல் ஆடுறேன்.
ஏய், அப்படி பண்ணாத, விழுந்துருவ. டேய், அப்படி பண்ணாதடா.
ஏ jolly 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 jolly, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்ப லைஃப் லாங் இதே மாதிரி சந்தோஷமா இருப்போமா?
கண்டிப்பா நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். நீ என்னை விட்டு பிரிஞ்சிருவியா? டைவர்ஸ் கொடுப்பியா? சொல்லு, இப்பயே சொல்லிடு.
டேய், அதெல்லாம் இல்லடா. இப்ப எதுக்குடா லூசு மாதிரி அதை பேசிட்டு இருக்க?
இல்லை தோணுச்சு அதான் கேட்டேன்.
சரி, இன்னைக்கு எவ்வளவு ஜாலியா இருக்கும்.
ஆ ஆமாம்.
ஏன்?
ஏன்
ஏன்னா நம்ம சென்னையில இருக்கோம். ஸோ அதான் நானும் சொல்றேன், இனிமே உங்க வீட்டுக்கு போக வேணாம்டா. இங்கேயே ஒரு வீடு பார்த்து நம்ம இருந்துடலாம். இங்கேயே இருக்கலாம்டா.
இங்கே பாரு அபி, என்னை செத்து போன்னு சொல்லு, இந்த செகண்டே செத்து போகிறேன். ஆனால் என் ஊரை விட்டு மட்டும் நான் வரமாட்டேன்.
ஐயோ, அந்த ஊர்ல ஒண்ணுமே இல்லடா. ஒரு எம
யார் சொன்னா ஒன்றுமே இல்லைன்னு? நான் பிறந்து வளர்ந்த மண் அடி அது.
ஏய், ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் போகணும்னா கூட பத்து கிலோமீட்டர் தள்ளி போகணும். அந்த மாதிரி ஒரு ஊர் அது, பட்டிக்காடு.
ஏய் இங்கே பாரு, பட்டி காடு கிட்டிக்காடெல்லாம் சொன்னேன்னு வச்சுக்க எனக்கு.
சரி, இப்போ இப்போ நான் வந்து கன்சீவ் ஆயிட்டேன்னு வச்சுக்கோ. இப்போ எனக்கு ஒரு எமர்ஜென்சியா ஏதாவது ஹாஸ்பிட்டல் போகணும்னா எப்படி உடனே போறது?
எதுக்கடி போன ஆஸ்பத்திரி?
ஏய், முடியாம வராதா? உடம்பு சரியில்லாம வராதா?
அதுக்கு தான் நாட்டு வைத்தியம் இருக்க.
அதெல்லாம் சரியா வராது கலை. சரி நீ ஹாஸ்பிட்டல்ல விடு, ஏதாவது ஒரு ஸ்பெசிலிட்டிஸ் இருக்கா நம்மளுக்கு? அங்க என்ன வேலை பார்க்க முடியும், எப்படி சம்பாதிக்க முடியும், என்ன சாப்பிட முடியும்?
என்ன ஃபெசிலிட்டிஸ் வேணும்?
இங்க இருந்தாவது ஒரு ஒர்க்குக்கு போகலாம்.
அங்கே இருக்கவங்க எல்லாம் உயிர் வாழ்ந்துட்டு தானே இருக்காங்க.
ஏன் அவங்கெல்லாம் வயல் வேலை பார்க்க தெரிஞ்சவங்கடா, எனக்கு தெரியாது இல்ல. அப்ப நீ
ஒன்றை தான் உட்கார வச்சு நான் நான் வயல் வேலை செஞ்சு நான் காப்பாற்றுறேன். இல்லை
அந்த கஷ்டம் தான் வேணான்னு சொல்றேன்.
எனக்கு என் ஊரை விட்டுலாம் நான் வரமாட்டேன், சரியா? சென்னை ஒரு நாலு நாளோ அஞ்சு நாளோ அவ்வளோதான்.
ப்ளீஸ் கலை, சொன்னா கேளு கலை. இங்க எவ்வளவு ஜாலியா இருக்கும் நம்ம, இதே மாதிரி இங்கேயே இருந்துடலாம்.
இந்த பாரு அபி, நீ வேறு என்ன வேணா சொல்லு, என்ன இருந்தாலும் என் ஊர் என் ஊர் தான்.
கலை இங்க பாரேன், எனக்கு உங்க ஊர் ரொம்ப பிடிக்கும், நல்லா தான் இருக்கு. ஆனா நம்ம சென்னையில இருந்தோம்னா அதை விட ஹாப்பியா இருப்போம். எங்க அப்பா அம்மாவும் பக்கத்துல இருப்பாங்கல்ல, யோசிச்சு பாரேன்.
உங்கள் அப்பா அம்மா பக்கத்தில் இருப்பாங்கன்னு என் ஊரை விட்டு வர சொல்கிறியா? இங்கே பாரு அபி, ஆரம்பத்துலேருந்தே இதுதான் பிரச்சனை. சென்னையில் இருக்கலாமா இல்லை அரியலூரில் இருக்கலாமா, இதே சண்டை தான் நமக்குள்ள.
ப்ளீஸ் கலை, நான் சொன்னா புரிஞ்சுக்கோ. அந்த ஊர்ல ஒண்ணுமே இல்ல, என்னால இருக்கவே முடியல. ஃபேன் ஆச்சு இருக்கணும், ஃபேன் கூட இல்ல. எப்படி இந்த வெயில் காலத்துல ஃபேன் இல்லாம யாராவது இருப்பாங்களா?
ஒன்று பண்ணு, நீ சென்னையில் இரு, நான் அங்கே அரியலூரில் இருக்கேன், சரியா? ஓகேவா?
அதுக்குதான் நம்ம கல்யாணம் பண்ணோமா?
வேற எதுக்கு?
ஏய் எனக்காக இந்த ஒரு விஷயம் பண்ண மாட்டியா? உனக்காக எங்க அப்பா அம்மா விட்டுட்டு கல்யாணம் பண்ணி வந்தானே.
வேற எந்த விஷயம் வேணால் பண்ணுறேன், ஆனால் இது பண்ண மாட்டேன்.
ஐயோ
உனக்கு ஒன் ஏய் எனக்கு ஒன்றை விட என் ஊர் தாண்டி முக்கியம்.
சி,
அபி, அது வந்து ஊருக்கு வந்து இப்போ நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, நீ சொல்கிறதும் வாஸ்தவம் தான். என் ஊருக்காரவங்கெல்லாம் அது நானே சொல்ல வேணாம், அது கரெக்டு தான். ஆனால் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு வந்து சொந்த ஊர் போகாத இருக்க முடியாது. ஒன்று பண்ணலாம், ஒரு பத்து நாள் சென்னையில், ஒரு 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 முப்பது நாள் வந்து அங்கே அரியலூரில், ஓகேவா?
அதுக்கு ஃபுல்லாவே அங்கேயே இருந்துட்டு போயிடலாம்.
அதுதான் நானும் சொன்னேன். கைக்கடு கைக்கடு செல். இங்கே பாரு, இப்போ எதுக்கு அடிக்கிற? சும்மா இருக்க மாட்டா,
ஏய் இவ எதுவுமே செய்ய மாட்டாடா. சரி உட்கார்.
எதுவுமே செய்ய மாட்டேன்னு நக்குது.
அது நாய் அப்படிதான் பண்ணும். உட்கார்.
சரி சொல்லு.
இங்க இருக்கலாம் கலை.
பயமா இருக்கு எனக்கு.
நீ எல்லாம் கிராமத்துல வளர்ந்தேன்னு சொல்லாத, ஒரு நாய்க்கு கூட இப்படி பயப்படுற? சி, நான் ஒரு ஆம்பளை. ஏய் நான் என்ன பார்த்துட்டு இருக்க? நான் என்ன சொன்னேன், நீ என்ன பேசிட்டு இருக்க?
நான் உன்னை தான் பார்த்துட்டு இருந்தேன்.
ஷோ இங்க இருக்கலாம் கலை.
சரி, இப்ப நம்ம இங்க இருந்த இன்னைக்கு ஒரு நாளே இவ்ளோ ஹாப்பியா இருக்கும்ல, அப்ப டெய்லியும் இங்க இருந்தா எவ்வளவு ஜாலியா இருக்கும்.
அது முடியாது.
சரி, நான் இதை பத்தி இங்க பேச விரும்பல. ஜாலியா இருக்க தானே வந்தோம். மழை வேற பெய்யுது, கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு வீட்டுக்கு போகலாம் வா.
சொர்க்கமே என்றாலும்
செருப்பு. சரி, அடுத்து என்ன விளையாடலாம்?
அடுத்தது
ஹே, நீ அந்த சறுக்கு மரத்துல சறுக்குறியா? அதுலயும் இதுலயும்.
எதுக்கு என்னை தள்ளி விட்டு பார்த்து இங்கே கொன்னுட்டு நீ போ போயிலான்ட்டு பார்க்குற? அப்போ ரெண்டாவது கல்யாணத்துக்கு நீ திட்டம் தீட்டிட்டு இருக்க. இதானடி ஓன்
ஐயோ வாய மூடு, நான் விளையாடதான் சொன்னேன், வா. அதுக்குள்ளே கொல்றேன் நான்.
அதுக்குள்ளேயே கொள்றானா? அப்பா ஒரு ஆறு மாதம் விட்டு கொள்வாளோ? எது ஒரு வருஷமா?
ஒரு வருஷம்
குருவம்மா
அப்பதானே டிவோர்ஸ் கிடைக்க ஈஸியா இருக்கும்.
ஆ
உட்காரு.
செருப்பு போட்டு ஏறவா, செருப்பு கைட்டு ஏறவா,
செருப்பை கழட்டிட்டு ஏறு,
லோயர் போட்டு ஏறவா, லோயரை கைட்டிட்டு ஏறவா?
லோயரை கழட்டு,
அது முடியாது, அது முடியாது. என்னன்னா பைத்தியக்காரன்னு எல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்கல்ல. எனக்குள்ள ஒரு மூளை இருக்கு. எதை என்னென்ன பண்ணணும், எந்தெந்த நேரத்தில் எப்படி பேசணும் எல்லாமே எனக்கு தெரியும். நான் பேசுறது வேணால் காமெடியாக இருக்கலாம், ஆனால் மூளை உள்ளே வச்சிருக்கான் எனக்கு கடவுள். எல்லாத்துக்குமே பெருமூளை கருமூளை தான், ஆனால் அந்த கலைக்கு மட்டும்தான் கருமூளைன்னு படைச்சிருக்கான். அந்த கருமூளை உள்ளவங்க எப்படிலாம் யோசிப்பாங்க தெரியுமா?
கொஞ்சம் வாயை மூடிட்டு சறுக்கு.
ஏய்,
என்ன,
இங்கேருந்து பார்க்கறதுக்கு நீயே சின்னதாக இருக்க,
நான் சின்னதா தான் இருப்பேன்.
ரொம்ப சின்னதாக இருக்க.
ஆமா, உட்காரு உட்காரு
மழையில் ஆட்டோமேட்டிக்காக ஓவரா சறுக்குமே.
உட்காருடா.
ஆ
ஒன்னு ஏய், கீழே விழுந்தாலும் கம்மியா தான் இருக்கு பாரு, பள்ளமே இல்லை, ஒன்னும் ஆகாது.
அப்படியா? ஏன்னா மேலே ஹைட்டில் இருக்கிறது நான் தானடி.
உட்காரு.
இங்கே பாரு, பயமா இருக்கு,
நீ உட்கார்ந்துட்டு சறுக்கு, பயப்படாத, நான் இருக்கேன்னா.
பயமா இருக்கு. நீ இருப்படி, நான் தானே சாவ போகிறேன்.
ஏய் லூசு, இதுல இருந்தெல்லாம் சாக மாட்டேன், நான் சொல்றேன் கேளு. உட்காரு.
அப்போ எங்கே இருந்து சாவோம் அதை சொல்லு. அங்கே போய் குதிச்சு செத்துட்றேன்.
அந்த தெரியுது பாரு மூணாவது மாடி, அது மேல இருந்து குதிச்சிரு.
ஆ உன் நல்ல பிளான், உன் பிளானு.
ஏய் உட்காருடா, நான் சொல்ற ஐடியா கேளு.
ம்
அப்படியே உட்காரு. நீ அதுல கால வைக்காதடா, என் மூஞ்சில வை.
வேற எதில் காலை வைக்க சொல்கிற? ஏன் அப்படிலாம் பேசுகிற?
அப்புறம் என்ன, உட்காரு.
பயமாக இருக்கு.
உட்காந்துட்டு நீ காலை மட்டும் நீட்டு, நான் இழுத்துறேன்.
நல்ல வேலை கிழிஞ்ச சாக்ஸ் போட்டு வரல. இந்நேரம் போட்டு வந்தேன்னா என் மானமே கப்பல் ஏறி இருக்கும்.
ம் சரி உட்காரு. உன் காலை நான் பிடிச்சி இழுக்கிறேன்.
ஆ காலை பிடிச்சி இழுக்கிறியா?
ம்
ஆஹா வேணாம் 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 வேணாம், நானே இது பண்ணுறேன்.
சரி, நீ அவன் வந்துரு. வா வா, கமான்.
இரு இரு, பயமுறுத்தாத. கமான் கமான், பேய் மாதிரி இருக்க.
இங்கே இங்கேருந்து பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்கு.
இறங்கு வா, கமான் வா, சீக்கிரம் வா. கமான் கலை, சீக்கிரம்
இது இது வரேன் வரேன். வந்துடுறேன்.
வா. ஐயோ கலை, இதுக்கெல்லாம் பயப்படுவானான்னு கேவலமா பாப்பாங்க எல்லாரும்.
இரு இரு வந்துடுறேன்.
சீக்கிரம்.
யாரும் பார்க்கலையே. நீ நீ
இங்க பாரு எவ்வளவு பெரிய கலை.
புரி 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 கையை கையை விடா, கையை விட விடா, காப்பாத்துறி காப்பாத்துறி.
கையோடு.